விசுவாச வாழ்க்கையை தெரிஞ்சவங்க நிறைய பேசுவாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களை குறித்து நிறைய பேசுவாங்க. நீ என்ன பண்ணுவ, உனக்கு என்ன, உங்களை மட்டமா ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுடைய பலம் எவ்வளவு, உங்களுடைய ஜெப வாழ்க்கை எவ்வளவு, உங்களுடைய பவர் எவ்வளவுன்னு உங்க கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால தான் ஆண்டவர் யாரை பார்க்கிறாருன்னா, உன்னை பற்றி உங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசுறத பார்க்காதீங்க, உங்களை பற்றி உங்களை சுற்றி இருக்கிறவங்க பேசுறத பார்க்காதீங்க. ஆனா உங்களை குறித்து வெளியில பேசுறாங்க பாருங்க, உங்களை குறித்து பிசாசு பேசுறான் பாருங்க. உங்களை குறித்து பிசாசு பேசும்போது என்ன சொல்லுவான்னா, இந்த அம்மா வீட்டில் தான் சாதாரணமான ஆளு, ஆனா முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா இது ஒரு யுத்த வீராங்கனை, இது ஒரு யுத்த வீரன். பிசாசு சொல்றான், நீ சாதாரணமா எடை போடாத, இந்த அம்மா ஜெபம் பண்ணி தான் இவங்களை காப்பாத்துனாங்க, இவங்க ஜெபம் பண்ணி தான் இந்த அற்புதம் நடந்துச்சு, இவங்க ஜெபம் பண்ணி தான் இவ்வளோ பெரிய ரட்சிப்பு.